எனிமி ப்ராப்பர்ட்டின்னு வச்சிருக்கிறாங்க. பம்பாயில நிறைய இருக்குது, சென்னையில் இருக்கிறது. எனிமி ப்ராப்பர்ட்டி பம்பாயில இருக்குது, பம்பாயில அலுவலகம் இருக்குது, அவங்க கண்ட்ரோல்ல இருக்கு, வாடகை கொடுத்துட்டு இருந்துகிட்டு இருப்பாங்க. அதைத்தான் இவங்க வாங்கியிருக்கிறாங்க, சொத்தை வாங்கல. அப்ப அதுக்கு என்ன சொல்றீங்க? இப்ப இந்த மாதிரி நீங்க எனிமி ப்ராப்பர்ட்டி வாங்கிட்டு உரிமைங்கிறீங்க, இல்லை உங்க ப்ராப்பர்ட்டி இல்லை தானே, எவ்வளோ ஒருத்தனுடைய ப்ராப்பர்ட்டி தானே. அரசாங்கத்துல வந்து நீங்க ஒரு வாடகை மாதிரி கொடுத்துக்கிறீங்க, ஒருத்தன் வச்சிருந்தானே அவன் ரூபாய் கொடுத்து வாங்குறீங்க. எப்படி வாங்குனீங்க? உங்க அவன் அவன் சொத்தை இல்லை, அது அவன் அனுபவிச்சதுக்கு அந்த உரிமை இருக்குன்னு தானே அர்த்தம். எனிமி சொத்துக்கு பல லட்சங்களை கொடுத்து நம்ம வாங்கியிருக்கிறோமே, இடத்தையா வாங்கணும்? அளவுல உத்தரவு நாளைக்கு எடுத்துருவான், எடுக்கிறான்டா. அப்ப எனிமி பாகிஸ்தான்காரனுடைய சொத்து, சொத்துக்காரன் எவன்டே தெரியல, அவன் ஓடி போயிட்டான். அதை வாடகைக்கு விட்டுருந்தாங்க அரசாங்கத்துல. எவன் வாடகைக்கு விட்டுருந்தான் அவன் விற்கிறான். எதை விற்கிறான்? இடத்தை விற்க முடியாது, அந்த உரிமையை விற்கிறான். அதுக்கு தான் பல லட்சம். அப்ப இதுக்கு புறம்போக்கு சொன்னது இது பேசப்ப புறம்போக்கு இல்ல, இது எதுக்கு அந்த காசை கொடுத்து வாங்கின? அப்ப எவன் ஒருத்தன் இருக்கிறானோ அவனுக்கு உரிமை நீ ஒத்துக்கிற போய் தான் வாங்குற. இடத்துக்கு சொந்தம் வேறையா இருந்தாலும் அவன்கிட்ட இருந்துச்சு, இருந்து அவனுக்குரியதுதான், அவன் கேட்ட ரூபாய் கொடுத்து வாங்குறோம். இப்படி எவ்வளவோ இருக்குது. ஒரு ஒரு சிவில் சட்டமும் தெரியல, கிரிமினல் சட்டமும் தெரியல, நடைமுறையும் தெரியல. நம்ம விஷயம் நீ இந்த புறம்போக்கெல்லாம் எடுத்து விட்டாங்க. ஆனா ஒண்ணு தெரிஞ்சுக்கிறங்க, நானும் ஒரு அளவுக்கு தான் பொறுமையா இருப்பேன். இவங்க அந்த சிவில் கிரிமினல்ல போனாங்கன்னு வைங்களேன், டோட்டலா காலி பண்ண தெரியும். அவ்வளவு மிஸ்டேக் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது நல்லது இல்லை. ஏன்னா நீங்க